இந்த ஊரை சுற்றி நிறைய லிங்கங்கள் இருக்குன்னு. அதாவது ஒரு காலத்தில் இது வந்து அஷ்டலிங்கங்களாக கூட இருந்திருக்கலாம், அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஊரை சுற்றி நிறைய லிங்கங்கள் இருக்குது. தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராலும், அதாவது சொல்லப்போனால் நிறைய பேருக்கு, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு இப்படி லிங்கங்கள்லாம் இருக்குன்றது தெரியாத ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் மல்லி அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற நக்கமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பழமையான லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை தேடி தான் வந்திருக்கோம். சொல்லப்போனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த ஊரை சுற்றி நிறைய லிங்கங்கள் இருக்குன்னு. அதாவது ஒரு காலத்தில் இது வந்து அஷ்டலிங்கங்களாக கூட இருந்திருக்கலாம், அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஊரை சுற்றி நிறைய லிங்கங்கள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு லிங்கம் இருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா லிங்கம். இதில் பார்த்தீங்கன்னா சுயம்புவாகவும் லிங்கம் இருக்குது, அதே வேளையில் பிரதிஷ்டை பண்ண லிங்கமும் இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு அழகான பழமையான லிங்கம். நான் சொன்னேன்ல ஒரு சுயம்பு மூர்த்தி இருக்காருன்னு, இதுதான் அந்த சுயம்பு மூர்த்தின்னு சொல்லப்படுறது. சுயம்புவாகவே உருவான லிங்கம். இது பக்கத்தில் வந்து பிற்காலத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பிற்காலத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த லிங்கத்தில் வந்து ஒரு ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்ட வடிவ ஆவுடை. வட்ட வடிவ ஆவுடைக்கும் இதுக்கு என்ன, பொதுவாக வந்து சிவன் லிங்கத்தில் வட்ட வடிவம் இருக்குமே, அப்பயே வந்து நீ வந்து இதை ஒரு பெரிய விஷயமா சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது என்னென்னா, இந்த இந்த பக்கம் இந்த இந்த நக்கமங்கலம் இருக்கிற பகுதி வந்து பாண்டியர்கள் வந்து கட்டுப்பாட்டு கீழே இருந்த ஒரு பகுதி ஒரு காலத்தில். அப்போது பாண்டியர்கள் பொதுவாக லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணுறாங்க இல்லை ஒரு கோவில் கட்டுறாங்கன்னா அவங்க லிங்கத்தில் என்ன இருக்கும்னா, இந்த ஆவுடை பார்த்தீங்கன்னா சதுர வடிவமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருக்குது. அப்போ வட்ட வடிவம் யார் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் தான் பண்ணுவாங்க. அப்போது இந்த கிராமத்தில் சோழர்கள் வந்து இதை பிரதிஷ்டை பண்ணாங்களா இல்லை பிற்காலத்தில் வந்த பாண்டியர்கள் வந்து வட்ட வடிவ ஆவுடையை பயன்படுத்தினாங்களான்றது நமக்கு தெரியல. ஆனால் நீங்கள் லிங்கத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா தெரியும், வட்ட வடிவில் ஒரு பழமையான லிங்கம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சுயம்பு மூர்த்தியாகவும் வெளியில் வந்திருக்காரு சிவபெருமான். வெளியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பழமையான நந்தி ஒன்று இருக்குது. வாங்க அதையும் நம்ம போய் பார்க்கலாம். வெளிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த நந்தி தேவர் இருக்காரு. நந்தியை நீங்கள் பார்க்கும்போதே நீங்கள் எளிதாக சொல்லலாம், இது ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய கோவிலாக இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய நந்தி. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா நந்தி எவ்வளோ பழமையாக இருக்குதுன்னு பாருங்கள். அதோட அதாவது சரிவர பராமரிப்பு இல்லாததுனால நந்தியோட அந்த முகம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். முகம் இதில் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தில் மாட்டிருக்க மணி கூட இங்கே தெரியுது பாருங்க. அவர் அவர் கழுத்தில் இருக்கிற மணி வந்து இந்த பக்கம் இருக்குது பாருங்க, மணி இருக்குது. அவரோட அந்த அந்த கொம்பு காது பகுதிகள்லாம் நல்லா தெரியுது. ரொம்பவும் ஒரு பழமையான நந்தி. அதே வேளையில் பெரிய நந்தி, பெரிய நந்தியாக இருந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் பாருங்கள் மணி இருக்குது. அந்த ஒரு அழகான அந்த அந்த காலத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த நந்தி தான் இது. ரொம்பவும் அழகான நந்தி. இப்படி இருந்த ஒரு பெரிய இடமா இருந்திருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு சாட்சிலாம் இங்கே இருக்குது. அதாவது ஒரு பெரிய கோவிலாக இங்கே இருந்திருக்கு. அது அதோட கட்டுமானம் கூட வெளியில் தெரியுது. அதையும் நம்ம போய் பார்க்கலாங்க. இப்போ நம்ம வந்து லிங்கத்தையும் நந்தியையும் பார்த்தோம். அப்போ இது வந்து ஒரு சிவன் கோவில் நம்மளால் சொல்ல முடியுது. இந்த சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பெருமாள் சிலையும் இருந்திருக்கு. அது எப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து பெருமாள் சிலை ஒரு காலத்தில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு அடி உயர சிலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிலை வந்து பிற்காலத்தில் வந்து அது திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வந்து அந்த கட்டுமானம் தெரியுது பார்த்தீங்களா? கோவிலோட கட்டுமானம் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த அடித்தளம் நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும். அந்த அடித்தளம் கூட இப்போ வரைக்கும் இங்கனக்குள்ளே இருக்குது. அந்த அடித்தளம் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அடித்தளம் இருக்குது. அப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய கோவில்னு நம்மளால் எளிதாக சொல்ல முடியுது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலமாக இருந்த இடம் தான் இந்த இடம். கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி பெருமாள் சிலை வந்து இருந்துச்சு. அது பிற்காலத்தில் அதை திருடிட்டாங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல. கோவிலுக்கு அதே மாதிரி வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா சாலை ஓரத்தில் ஒரு பழங்கால பெருமாள் சிலை வந்து இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா பெருமாளோட அந்த நான்கு கரங்கள் இருக்குது. இதில் ஒரு கரங்களில் அவர் கரெக்டாக அந்த முத்திரை வச்ச மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவர் கையை வந்து தன்னோட இடுப்பில் வச்சுருக்காரு. இன்னொரு கை பார்த்தீங்கன்னா அந்த மேலே வச்சுருக்கிற சக்கரம், அந்த கை வருது பாருங்கள். ஆனால் வந்து சிதலம் அடைஞ்சிருச்சு.
இது வந்து இதில் பெருமாளுக்கு வந்து பெரிய அந்த குண்டலம் இருக்குது. இது பாண்டியர்கள் காலத்து சிலைன்னு நம்ம எளிதாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த இந்த பெரிய கரந்தை மகுடம், சிலைகள் வடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பெரிய கரந்தை மகுடத்தோட தான் சிலைகளை வடிப்பாங்க. ரொம்பவும் பழமையான ஒரு சிலை. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ராக்காச்சி அம்மனோட சிலை வந்து இங்கே இருக்குது. அது பக்கத்தில் இன்னொரு சிலை இருந்திருக்கு. ஆனால் அது வந்து பிற்காலத்தில் வந்து அதை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது வழியே வந்து நம்ம எளிதாக சொல்ல முடியுது, இந்த இடம் வந்து ஒரு ஒரு இட ஒரு காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்திருக்கும், ஒரு மிகப்பெரிய சமுதாயம் வாழ்ந்த இடம்னு இதன் மூலம் நம்ம வந்து எளிதாக சொல்லலாம். இந்த நக்கமங்கலம் ஊருக்கு பக்கத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டருக்குள்ளே தான் மல்லின்ற ஒரு கிராமம் இருக்குது. இந்த மல்லி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட கல்வெட்டு கிடச்சிருக்கு. அப்போது இது வழியாக கூட நம்ம சொல்லலாம், இது வந்து பாண்டியர்களால் ஆளப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கல்வெட்டுக்கள் இல்லாததுனால இந்த கோவிலை யார் கட்டினா, இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரல. அதனால் இந்த வரலாறு வந்து வெளியில் வந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்கம் இருக்குது, ஒரு நந்தி இருக்குது, வெளியில் பார்த்தீங்கன்னா பெருமாள் சிலை இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி உள்ள ஒரு பெருமாள் சிலை களவாடப்பட்டிருக்கு. அப்போது ஒரு மிகப்பெரிய கோவிலாக இருந்திருக்கும். அதோட தடங் தட அதோட அந்த தடயங்கள் கூட இன்னமும் இருக்குது. அதனால் இந்த வரலாறு வெளியில் கொண்டு வரணும், இது வெளியில் வரணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை.
அஷ்டலிங்கங்கள்ல முதல் லிங்கத்தை நாம இப்ப பார்த்தோம். அடுத்து நாம பார்க்க போற லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னா அச்சன்குளம் அப்படின்ற ஒரு ஊர்ல தான் இருக்கு. இந்த அச்சன்குளம் எங்க இருக்கு அப்படின்னா நாம இப்ப பார்த்த நக்கமங்கலத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுல தான் அச்சன்குளம் இருக்குது. இந்த கிராமத்துல ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் இருக்குது. இது உள்ளூர் மக்களால பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த கோவில்ல இருக்கிற லிங்கம் பாத்தீங்கன்னா மிகவும் பழமையான லிங்கம். சொல்லப்போனா இதோட ஆவுடை சதுர வடிவிலான ஆவுடை. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், சதுர வடிவில ஆவுடை இருந்துச்சுன்னா அது பாண்டியர்கள் காலத்தில் செய்யப்பட்ட லிங்கம்னு சொன்னேன். இங்க இருக்கிற லிங்கமோ அப்படி சதுர ஆவுடை கொண்ட லிங்கமா தான் இருக்கு. அதே வேளையில இந்த லிங்கத்தோட உயரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் இருக்குது. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய லிங்கத்தை பாண்டியர்கள் அந்த காலத்துல செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த கோவில் வந்து ஒரு மிகப்பெரிய கோவிலா இருக்குது. இதுதான் நாம பார்த்த அஷ்டலிங்கங்கள்ல இரண்டாவது லிங்கம். இவருக்கு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமநாத சுவாமி.
அஷ்டலிங்கங்கள்ல இரண்டு லிங்கங்களை பத்தி நாம பார்த்துட்டோம். இப்ப வாங்க மூணாவது லிங்கம் எங்க இருக்குன்னு நாம தேடலாம்.
அஷ்டலிங்கத்தில் நம்ம ரெண்டு லிங்கம் பார்த்தோம். இப்போ நாம் வந்திருக்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குதான். இந்த ஊரோட பேர் வந்து தைலாக்குளம். இந்த லிங்கத்தோட பெயர், சிவபெருமானோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரலிங்கேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. வாங்க அவரையும் போய் பார்க்கலாம். இந்த லிங்கத்தை பேச்சு வழக்கில் மக்கள் எப்படி அழைக்கிறாங்கன்னா முட்டை லிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவ ஆவுடை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லிங்கம் வந்து எவ்வளவு எவ்வளவு அந்த உயரம் பாருங்க, அந்த ருத்ரபாகம் வந்து எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க. அப்போ ஆவுடை வந்து இதுக்கு கீழே இருக்கணும். அப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த லிங்கம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடிக்கு குறையாம ஒரு லிங்கமா தான் இது நிச்சயம் இருந்திருக்கும். அவ்வளோ பெரிய லிங்கம். ஏன்னா இப்போ நீங்க பார்க்கும்போதே வெளியில இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டரை அடி நெருக்கி தெரியுது. அதனால ஒரு மிகப்பெரிய லிங்கம் தான் இந்த லிங்கம். மூணு லிங்கம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம நாலாவது லிங்கத்தை நோக்கி தான் இந்த பயணம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நொச்சிக்குளம் அப்படின்ற ஊரில் இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த அந்த தைலா குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் தான். இந்த இந்த பெரிய அந்த மரத்துக்கு கீழே தான் லிங்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் போகிற வழி பாருங்கள், போகிற வழி இதுதான் படி, இப்படி தான் இருக்குது. வண்டி ஓடி பாதை இப்படி தான் இருக்குது. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாலையிலேருந்து ரொம்ப தூரம் பயணப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வயல்வெளிக்குள்ளேயே வந்துட்டோம். சுற்றி பாருங்கள், ஃபுல்லாமே வயல் தான் எல்லா பக்கமும். அதாவது நாலாப்புறமும் வயல் மட்டும்தான் இருக்குது. இப்போ நமக்கு சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு நம்ம கேட்டோம். அவங்க சொன்னது என்னென்னா, அங்கே ஒரு ப்ளூ கலர் ஷீட் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள், அங்கே தான் கோவில் இருக்குது அப்படின்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம், அந்த நாலாவது லிங்கத்தை பார்க்கலாம்.
எப்படியோ அந்த பாதைகள்லாம் கொஞ்சம் கஷ்டமான பாதைகள் தான். அதை கடந்து நாம் அந்த நான்காவது லிங்கத்தை வந்து நம்ம ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் அந்த கோவில். வாங்க உள்ள போகலாம். மூலவருக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நந்தி இருக்கும். அதே மாதிரி நந்தி இங்கே இருக்குது. ரொம்பவும் பழமையான நந்தி. நீங்கள் இங்கே நந்தி அவரை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதாவது நந்தி பார்த்தீங்கன்னா அவரோட தலையை வந்து கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா நந்தி வந்து நேராக பார்த்த மாதிரி இருக்கும் மூலவரை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலையை கொஞ்சம் திருப்பின மாதிரி இருக்காது. அதாவது இந்த இந்த காதை வச்சு கொஞ்சம் இப்படி திருப்பி கேட்குற மாதிரி, அந்த மாதிரி இப்படி தலையை சாய்ச்ச மாதிரியான ஒரு நந்தி. பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான நந்தி. அதாவது மன்னர் காலத்தில் உள்ள நந்தி. அந்த கழுத்தில் உள்ள அந்த மணி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கண்ணோட அமைப்பு, அந்த இங்கே இருக்கிற அந்த அந்த மேலே இருக்கிற அந்த புருவம் முதற்கொண்டு இதில் வந்து தெரியுது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. அவரோட காது, அந்த மொட்டை மொட்டையான அந்த கொம்பு அமைப்பு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு நந்தி இருக்குது. இதுவும் பழமையான நந்தி தான். அதாவது நம்ம எப்பயுமே பார்த்துருப்போம் சிவன் கோவிலில் ரெண்டு நந்தி இருக்கும். வெளியில் ஒரு நந்தியும் அதிகார நந்தின்னு சொல்லுவாங்க, உள்ள மூலவர் அறையில் இருக்கும் அந்த நந்தி இது. இப்போ நம்ம அடுத்து மூலவரை போய் பார்க்கலாம். இப்போ நாம் பார்த்த லிங்கங்கள்லே மிகப்பெரிய லிங்கம் இங்கே இருக்கிற லிங்கம் தாங்க. கிட்டத்தட்ட அந்த ஆவுடை பார்த்தீங்கன்னா மூணு அடி, அது சதுரமான ஆவுடை. இது சதுரமான ஆவுடையில் இருக்குது. அங்கே நம்ம பார்த்தது எல்லாமே வட்ட வடிவ ஆவுடையாக இருந்துச்சு. ஒரு இடத்துல மட்டும் சதுரம் இருந்துச்சு. இப்போ இங்கேயும் சதுர வடிவ ஆவுடை இருக்குது. அப்போ நிச்சயம் வந்து இது பாண்டியர்கள் காலத்து லிங்கம்னு நம்ம எளிதாக சொல்லலாம். பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ பெரிய ஆவுடை பாருங்க. இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய ஆவுடை. அதே மாதிரி மேலே இருக்க அந்த ருத்ர பாகம், நமக்கு தெரியுற அந்த ருத்ர பாகம் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 ஒன்றரை அடிக்கு மேலே வந்து வெளியில தெரியுது. நல்ல ஒரு பெரிய லிங்கம். ஆனால் என்ன ஒரு ஒரு வருத்தமானதுன்னா இங்கேயும் கல்வெட்டுகள் கிடையாது. இந்த லிங்கம் யார் காலத்தில் பிரதிஷ்டை பண்ணது, எவ்வளவு பழமை, அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு கிடைக்கல. அதுதான் இதில் ஒரு வருத்தமான விஷயம்.
இங்கே இருக்கிற மூலவருக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரர். அதாவது இங்கே உள்ளவரை ஈஸ்வரர்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலுமே பார்த்தீங்கன்னா மக்களால், அதாவது பொதுமக்களால் நல்லபடியாக பாதுகாக்கப்பட்டு தான் வருது. உங்களுக்கு இடத்த பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படி தான் இருக்குது. இந்த லிங்கத்தை வந்து அகஸ் அகஸ்தியர் வந்து பிரதிஷ்டை பண்ணார், அவர் வந்து வணங்கிய லிங்கம் அப்படின்னு ஊர் மக்களால் ஒரு செவிவழி தகவல் வந்து நமக்கு கிடைக்குது. ஆனால் அதுக்குரிய ஆதாரம் வந்து இங்கே இல்லை, அதான் உண்மை. இப்போது நம்ம நான்கு லிங்கங்களை பார்த்தாச்சு. அடுத்து ஐந்தாவது லிங்கத்தை நோக்கி நமது பயணத்தை வந்து நம்ம பண்ணலாம் வாங்க. இப்போது நீங்கள் ஒரு லிங்கம் பார்த்துருப்பீங்க, அதாவது வட்ட வடிவு உடைய ஆவுடையில் உள்ள லிங்கம் பார்த்துருப்பீங்க. இந்த லிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னா Injar அப்படின்ற ஊரில் இருக்குது. அதாவது அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த பக்கத்துலேயே ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஈஞ்சாரில் தான் இருக்குது. இங்கே வந்து ஈஞ்சாரில் ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் இருக்குது. இந்த சிவன் கோவிலுக்கு பக்கத்தில் வெளிப்புறத்தில் சாலைக்கு அருகில் தான் அந்த லிங்கம் இருக்குது. இதைத்தான் வந்து அந்த ஐந்தாவது லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மூணு லிங்கம் எங்கே இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியலை. அதாவது நிறைய பேர் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து அஷ்டலிங்கம் கிடையாது, பஞ்சலிங்கம், நீங்கள் பார்த்தது பஞ்சலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இது அஷ்டலிங்கமாக இருந்துச்சுன்னா நாம் இன்னும் மூணு லிங்கங்களை தேடி தான் ஆகணும். அதனால் அஷ்டலிங்கமாக இருந்துச்சுன்னா நம்மளோட பயணம் தொடரும்.